Praise the Lord. Columbus அமெரிக்காவை கண்டுபிடித்த பிறகு அவருக்கு புகழ் கூடியது, பாராட்டுகள் குவிந்தன. அதை கண்டு பொறாமை அடைந்த ஸ்பெயின் நாட்டு ஆட்சியாளர்கள் அவரை கொடுமைப்படுத்தினர். அவர்கள் அனைவரும் ஒரே மேஜை அருகில் சாப்பிட உட்கார்ந்த போது கொலம்பஸுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். அவர்களுக்குள் ஒருவன் மிருகத்தனமான உத்வேகத்தால் கொலம்பஸ் கடல் பயணத்தை தொடங்கி அமெரிக்காவை கண்டுபிடித்தான், எனக்கு கூட அந்த வேகம் வந்திருந்தால் அமெரிக்காவையும் வேறு சில நாடுகளையும் கூட கண்டுபிடித்திருப்பேன் என்றான். கொலம்பஸ் கையில் ஒரு முட்டையை எடுத்து, இங்கே இருக்கிற யாராவது முட்டையை மேஜை மீது நிற்க வைத்து காட்டுங்கள் பார்ப்போம் என்றார். எல்லாருடைய தட்டிலும் முட்டை இருந்ததால் எல்லோரும் முயன்று பார்த்தனர். ஆனால் முடியவில்லை. எங்கே நீ செய் பார்க்கலாம் என்றார்கள். கொலம்பஸ் கையில் முட்டையை எடுத்து அதன் அடிப்பக்கத்தை மேஜை மீது வைத்து ஒரு தட்டு தட்டினார். அதன் அடிப்பாகம் சற்று உடையவே மேஜை மீது முட்டை நின்றது. இப்படி யாரால் தான் நிற்க வைக்க முடியாதாம் என்றனர். நான் அப்படி செய்ய வேண்டாம் என்று சொன்னேனா? இவ்வளவு பேர் இருந்தாலும் ஏசப்பா எனக்கு மட்டும் இப்படி செய்ய அறிவை கொடுத்திருக்கிறார். அதுபோல ஆண்டவர் எனக்கு அருளிய அறிவு, தைரியம், துணிச்சல், வசதி வாய்ப்புகள் முதலிய அனுகூலங்களை கொண்டு நான் அமெரிக்காவை கண்டுபிடித்தேன் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே போய்விட்டார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய சித்தம் செய்யும் போது கர்த்தர் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். ஆனால் நீங்கள் உயர்த்தப்படுவதை, ஆசீர்வதிக்கப்படுவதை கண்டு சத்ருவால் தூண்டப்பட்டு மனிதர்கள் பொறாமைப்படலாம், பல தீமையான காரியங்களை செய்யலாம். ஆனால் அவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தி நடத்துவதை எண்ணி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களை மட்டம் தட்டுபவர்கள், முதுகுக்கு பின்னால் புறங்கூறி கோள் சொல்லி நிந்திப்பவர்கள் உங்களை மட்டுமல்ல, இன்னும் அநேகரை நிந்தித்துக் கொண்டு அதே இடத்தில் நின்று கொண்டு இருப்பார்கள். ஆனால் உங்களை கர்த்தர் உயர்த்தி மேன்மையாக வைத்த பின்பு நீங்கள் அவர்களை தேடியும் காணாதிருப்பார்கள். சீமேயி என்னும் மனுஷன் தாவீதை தூஷித்து அவனுக்கு எதிரே கற்களை எறிந்து மண்ணை தூற்றி கொண்டு வந்தான். ஆனால் தாவீது தன் ஸ்தானத்துக்கு திரும்ப வந்தபோது சீமேயி தாவீதிடம் வந்து, என் ஆண்டவன் என் அக்கிரமத்தை என்மேல் சுமத்தாதிரும், உமது அடியானாகிய நான் பாவம் செய்தேன் என்று மன்னிப்பு வேண்டினான். ஆம் பிரியமானவர்களே, உங்களை கொண்டு தேவன் நிறைவேற்ற காத்திருக்கும் திட்டங்களுக்கு உங்களை முழுமையாக அர்ப்பணியுங்கள். மனிதர்களை, சூழ்நிலைகளை பார்த்து தேவ திட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் ஓடி ஒளியாதிருங்கள்.
தேவனே, என்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன் என அர்ப்பணிப்போம். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.